அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார். என்னுடைய தொலைபேசி எண் 9751226678, 8300871242. திருமண பதிவுகள் வந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஒருவருக்கு வாழ்க்கையில் திருமணம் என்பது மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். அத்தகைய திருமணத்திற்காக ஆண்களும் பெண்களும் மணமகனும் மணமகளும் காத்து கொண்டிருப்பவர்களுக்காக இந்த அற்புதமான ஒரு பதிவை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண நாள் எப்போ இருக்குது, எப்படி உங்களுடைய திருமண நாள் அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர் பதிவாக பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி திருமணம் சார்ந்த பல்வேறு பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை சென்று பாருங்கள். உங்களுடைய கணவன் அல்லது உங்களுடைய மனைவி யார், அவங்களுடைய குணாதிசயம் என்ன, எப்படி அவங்க இருக்க போகிறாங்க, எப்படி உங்களுக்கு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த பதிவில் தொடர்ந்து முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கறது பார்த்திங்கன்னா திருமண நாள் எப்போ நமக்கு அமையும். ஒருவருக்கு திருமண நாள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு கல்யாண வயதில் இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த திருமண நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பார்கள். சிலருக்கு அந்த திருமண நாள் என்று வரும் அந்த நாள் அப்படின்ற ஒரு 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 எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயமாக இருக்கும். வாழ்க்கையிலே பிறந்த நாளுக்கு அடுத்தபடியாக நீங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் அந்த திருமண நாளாக அமைகின்றது. அப்படிப்பட்ட இந்த திருமணம் உங்களுக்கு எந்த நாளில் அமையப் போகின்றது அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒரு தொடர் பதிவு தான். அதனால் இந்த நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த நாள் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளும்படி இந்த பதிவு இருக்கும். பொதுவாகவே ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் சம்பந்தப்படும் பொழுது அவர் எந்த ஜாதகமாக யார் ஆணோ பெண்ணோ பெண் ஜாதகமோ எதுவாக இருந்தாலும் சரி, சூரியன் சம்பந்தப்பட்டு வரும் பொழுது, சூரியன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுடைய திருமண நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே சூரியன் சம்பந்தப்பட்டு ஒரு ஜாதகத்தில் அந்த திருமண பாவத்தில் சூரியன் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்களுடைய திருமணமானது ஞாயிற்றுக்கிழமையின்றி நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற யாரோன்னா கேட்டு இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கட்டாயம் உங்களுக்கு 7ல் சூரியன் இருக்கும் பொழுதோ அல்லது 7ஆம் அதிபதியோடு சூரியன் தொடர்பு கொள்ளும் பொழுதோ, சூரியனுடைய தொடர்பு அவர்களுக்கு ஏற்படும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அந்த முகூர்த்த நாளிலே அவர்கள் திருமணம் வைப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக விடுமுறை நாட்கள், எந்த விடுமுறை நாட்கள்? எல்லா நாளும் விடுமுறை நாட்கள் வருது, ஹாலிடே. ஆனால் சூரியன் தொடர்பு கொண்ட ஜாதகத்தில் பாருங்க, அவர்கள் வந்து அரசு விடுமுறை நாட்களில் திருமணம் வைப்பாங்க. கட்டாயமாக அவங்களுக்கு எப்படி இருக்கும்? திருமண பாவத்தோட சூரியன் தொடர்பு கொண்டாலே நிச்சயம் அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது அரசு விடுமுறை நாட்களிலோ திருமணம் நடக்கும். இப்போ நம்ம சூரியன் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு எந்த நாளில் திருமணம் நடக்கும் என்பதை பார்த்து விட்டோம். ஒன்று நடந்தால் ஞாயிற்றுக்கிழமை அல்லது அரசு விடுமுறை நாட்களில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். வரப்போட பதிவுகளில் இது போல் ஒவ்வொரு கிரகமும் தொடர்பு கொள்ளும்போது இன்னும் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நாட்களில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும் என்பதை பார்ப்பதோடு மட்டும் இல்லாமல், திருமணத்தில் யார் யார் வரப்போகிறாங்க, உங்கள் திருமணத்தில் யார் வந்து கலந்துக்க போகிறாங்க, அவங்களுக்கு திருமணத்தில் வரக்கூடிய பரிசு பொருட்கள் என்ன, அந்த பரிசு பொருட்களை எது மிகையாக இருக்கும், உங்களுடைய திருமணத்தின் போது உங்களுக்கு வரவேற்பு அறை எப்படி இருக்கும், கட்டாயம் இது நம்ம சொல்கிறது உங்களுக்கு 100% நடக்கும். உங்கள் திருமணத்தின் போது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். தொடர் பதிவாக இருப்பதால் ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம அதை நிறைய பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? இப்போ சூரியனை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் ஏனைய கிரகங்களை பார்த்துவிட்டு அதன் பிறகு இந்த சூரியன் தொடர்பு கொள்ளும் போது மட்டுமல்ல, உங்களுக்கு திருமணத்துக்கு யார் வரப்போகிறாங்க, யார் மூலமாக உங்களுக்கு பொண்ணு அமைய போகுது, வரன் வந்து எந்த திசையை நோக்கி வரப்போகின்றது, வரன் வரக்கூடிய காலம் எது, அந்த வரனை நீங்கள் முதல் முதலாக பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன உடை உடுத்தி இருப்பார்கள் என்ற அனைத்து அறிகுறிகளையும் நம்ம இதில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். பொண்ணு பார்க்கும் பொழுதோ இல்லை மாப்பிள்ளை பார்க்கும் பொழுதோ அவர்கள் என்ன உடை அணிந்திருப்பார்கள் அப்படிங்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர்கள் தான் உங்களது கணவனோ அல்லது மனைவியோ. தொடர் பதிவை பார்க்க அனைவரும் உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வெகு விரைவில் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.